இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க தபால் தந்தினருக்கு பக்கத்தில் உள்ள பார்க் டவுன் ஏரியாவில் வருது. ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நாலஞ்சு ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே. ரொம்ப மெயின் ஏரியா தான். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து முப்பத்தாறாயிரரூவா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தான். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ரெண்டு வீடு வாடகைக்கு இருக்குது. ரெண்டுமே ஆறாயிரரூபா முப்பத்தாறாயிரரூபா அட்வான்ஸு. அந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வருது. பத்தாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு, டபுள் பெட்ரூமு. ஒத்திக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்துக்கு இருக்குது அந்த ஏரியாலேயே. அது வந்து சிங்கிள் பெட்ரூமு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு வந்துடும். நல்ல தண்ணியும் இருக்குது அந்த ஒத்தி வீட்டில். அதுக்கடுத்து சுமால் பட்ஜெட்டில் பார்க்குறீங்கன்னா நம்ம ரிசர்வ் லைன் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. ஐயாயிரரூபா வாடகை. புதூர்கிட்ட ஒரு வீடு இருக்குது. அதுவும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா வாடகையில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். வாடகைனா ஆஃப் மந்த் ரெண்ட்டு, ஒத்தினா ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.